இன்றைக்கு இந்த உலகத்தை நோக்கி பாருங்கள். சமாதானம் சமாதானம் என்று பேசுவார்கள். ஆனால் தேசங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை. ஒரு தேசத்துக்கு உள்ளே சமாதானம் இல்லை. ஒரு மாநிலத்திற்கு உள்ளே சமாதானம் இல்லை. ஒரு ஊருக்குள்ளே சமாதானம் இல்லை. ஒரு குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லை. சமாதானமற்ற சூழ்நிலைகளைத்தான் எங்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்குள்ளே சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை, உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை, உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலே சமாதானம் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சமாதானம் பாதிக்கப்பட்ட ஒரு வேதனையான காரியம். காரணம், உங்களுடைய தனிப்பட்ட உள்ளத்திலே சமாதானம் இல்லை. உங்களுடைய சமாதானத்தை பாதிக்கிற காரியங்கள் உங்களை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியிலே சமாதானமாக இருப்பதை போல நடித்து கொள்ளுகிறோம். உள்ளத்துக்குள்ளே மெய்யான ஒரு நிம்மதி, சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் படுக்கைக்கு போகும்போது உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சோதித்து பார்க்கும் பொழுது சமாதானமற்ற குழப்பமான நிலைமை, ஒரு வேதனை உள்ளத்தை அழுத்துகிறது, ஒரு பயம் உள்ளத்தை அழுத்துகிறது, என்ன செய்வதென்ற கேள்வி உள்ளத்தை அழுத்துகிறது. இதற்கு என்ன செய்ய போகிறேன், அதற்கு என்ன செய்ய போகிறேன், இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், நாளைக்கு என்ன சம்பவிக்கும், சமாதானமற்ற ஒரு வேதனை நிறைந்த ஒரு இருதயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் தான் இன்றைக்கு அதிகம். உங்களுடைய உள்ளத்தில் கூட மெய்யான ஒரு பூரண சமாதானமற்ற நிலைமையில் ஒரு குழப்பத்தோட ஒரு வேதனையோடு நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுதான் வாழ்க்கை இருக்கிறது. ஒரு பரிபூரண சமாதானம், ஒரு பூரணமான சமாதானம், அது தேவ சமாதானம் என் உள்ளத்தை ஆட்கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் வெகு சிலரைத்தான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்திலே சமாதானம் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இந்த இடத்தில் வந்திருக்கிறீர்கள். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன் என்பதாய். இயேசு அந்த இடத்தில் சொல்லும் பொழுது, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு சமாதானம் கொடுப்பது இல்லை. உலகம் ஒரு சமாதானத்தை கொடுக்கும், ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் வித்தியாசமானது. உலக சமாதானம் என்பது ஒரு வெற்றி பெறும்போது உள்ளத்தில் சந்தோஷம், அப்படியே ஒரு சமாதானம் உண்டாகும். ஆனால் அது நிரந்தரமாக இருப்பது இல்லை. உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு லாபம் வந்து செழிப்பு வரும்போது ஒரு சந்தோஷம், சமாதானம் உள்ளத்தில் வரும். குடும்பத்தில் சொல்லி மகிழ்வீர்கள். ஆனால் சில நாளைக்குள்ள அது மறைந்து போய்விடுகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கும் பொழுது, ஒரு காரியம் வாய்க்கும் பொழுது மனதுக்கு ஒரு சந்தோஷமாய் சமாதானமாய் காணப்படுகிறது. ஆனால் அது நிரந்தரமான சமாதானமாக இருப்பது இல்லை. அடுத்த நாள் ஒரு பிரச்சனை வந்தவுடன் சமாதானம் பாதிக்கப்பட்டு விடுகிறது. அடுத்த நேரம் ஒரு செய்தியை கேட்டவுடன் அந்த சமாதானம் பாதிக்கப்பட்டு விடுகிறது. இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் நிரந்தரமானது அல்ல.
அதனால் தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பது இல்லை. என்னுடைய சமாதானம், தேவ சமாதானம், தெய்வீக சமாதானம், அதையே நான் உங்களுக்கு தருகிறேன் என்பதாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அது எப்படிப்பட்ட சமாதானம்? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். அதான் தேவ சமாதானம், தெய்வீக சமாதானம், டிவைன் பீஸ். தேவனுடைய சமாதானம் நமக்குள்ளே வரும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய சமாதானம் பாதிக்கப்படாது. நம்மை சுற்றிலும் என்ன நடந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விகள், ஏமாற்றங்கள், நெருக்கங்கள், வேதனை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்தாலும், அந்த உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற ஆத்ம அமைதி, அந்த தேவ சமாதானம், அந்த இருதயத்தின் ஆழத்திலே காணப்படுகிற அந்த அமைதியை ஒருவரும் குலைத்துவிட முடியாது, பாதித்துவிட முடியாது. அப்படிப்பட்ட தேவ சமாதானம்.